பிறப்புறுப்பில் அடிக்கடி அரிப்பு ஏற்படுகிறதா? இந்த வீட்டு வைத்தியம் தீர்வு கொடுக்கும். பொதுவாகவே பெண்களுடைய அந்தரங்க உறுப்பில் அரிப்பு உணர்வது எப்பவுமே நடக்கக்கூடிய இயல்பான விஷயம்தான். எரிச்சல் ஊட்டக்கூடிய ஆடைகள், தோல் தொற்றுகள் வரை இதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். நமைச்சல், அரிப்பு இதெல்லாமே சில நிமிஷங்களுக்கு மேலே நீடிச்சிருந்தா அதை பற்றி அக்கறை செலுத்த வேண்டியது அவசியம். குறிப்பாக மாதவிடாய் வெள்ளைப்படுதல் பிரச்சனைக்கு காரணமாகவும் பிறப்புறுப்பில் அரிப்பு ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. இதை எளிமையாக சில வீட்டு வைத்தியங்கள் மூலம் சரி செய்யலாம். கற்றாழை. கற்றாழையில் கிருமி எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. இதில் இருக்கக்கூடிய பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் மாதவிடாய் காலத்தில் வெள்ளைப்படுதல் அப்பவும் வரக்கூடிய தொற்றுக்கள் பாதுகாக்கும். இதனால பிறப்புறுப்பில் வரக்கூடிய அரிப்பு எரிச்சலை எளிமையாக தவிர்த்து கொள்ளலாம். Apple cider vinegar. தொற்று ஏற்பட்டிருக்கக்கூடிய இடத்துல ஆப்பிள் சைடர் வினிகரை யூஸ் பண்ணுறது பிறப்புறுப்பில் ஏற்படுத்தக்கூடிய தொற்றுக்களை நீக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். Green tea. Green டீயில் இருக்கக்கூடிய உடம்புடைய ஆற்றலை அதிகப்படுத்தும் வேதிப்பொருட்கள் அதிகமாகவே இருக்கு. இது சருமத்தில் வரக்கூடிய கிருமி தொற்றுக்களை அழிக்கும் தன்மை கொண்டது. இது பிறப்புறுப்பில் வரக்கூடிய தொற்றுக்களை நீக்கிறதுலேயும் முக்கிய பங்கு வகிக்குது. பெப்பர்மின்ட். பெப்பர்மின்ட் ஆயிலில் சரும தொற்றுக்களை அகற்றும் வேதிப்பொருட்கள் இருக்கு. இது பிறப்புறுப்பில் வரக்கூடிய தொற்றை நீக்கி அதனால் வரக்கூடிய அரிப்பு எரிச்சலுக்கு சீக்கிரம் நிவாரணம் கொடுக்கும். Tea tree oil. Tea tree ஆயிலில் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் அதிகமாகவே இருக்குது. தேன் மற்றும் வெந்நீரில் கலந்து அரிப்பு ஏற்படக்கூடிய இடத்தில் தடவினா சீக்கிரமாக நிவாரணம் கொடுக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.